Welcome to Hilda's Kitchen. இன்றைக்கி எப்படி கரம் மசாலா எப்படி செய்கிறது, இது பிரியாணிக்கு நான்வெஜ் ரெசிபிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடையில் விலை கொடுத்து வாங்குறத விட வீட்டில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செய்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னென்ன இது யூஸ் பண்ணலாம் அதையும் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு பேன் எடுத்துருக்கலாம், ஈரம் இருக்கக்கூடாது. இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். மற்றதெல்லாம் ஒரு டே டேபிள் ஸ்பூன் தான், சோம்பு மட்டும் தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன். எட்டு நட்சத்திர சோம்பு எடுத்துக்கலாம். இதில் நம்ம மிளகா சேர்க்க போகிறதில்ல, மிளகா தூளும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனியா எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கிராம்பு, ஜாதிபத்திரி வந்து ஒரு நாலு எடுத்துக்கலாம். இருபது பச்சை ஏலக்காய் எடுத்துருக்கு எடுத்துக்கலாம். பட்டை இதை மாதிரி ஒரு நாலு துண்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ரெண்டு பிரியாணி இலை எடுத்துக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் நம்ம வறுத்துக்க போகிறோம். ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். கருகிடக்கூடாது. இது வந்து சூடானால் போதும், வேறு ஒன்றுமே இல்லை. சில பேர் வந்து வெயிலில் வச்சு கூட இதை அரைப்பாங்க. நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே லோ ஃப்ளேமில் லைட்டாக அந்த பொருட்கள்லாம் சூடானால் போதும். ரொம்ப நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வறுக்கணும் அவசியம், ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வறுத்து முடிச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு மிக்சியில் நம்ம அரைச்சி பவுட்ரு போல் நல்லா அரைச்சி ஃபைன் பவுட்ரு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கடையில் இருக்கிற போல் கிடைக்கணுன்னா நீங்கள் ஜ ஜல்லடை வச்சு ஜலிச்சிக்கலாம். நம்ம இது கூட நான் முக்கியமான ஒரு பொருளும் சேர்க்க போகிறேன். அது வந்து உங்கள் விருப்பம்தான். இந்த பொருள் நீங்கள் சேர்த்து பஸ் பார்த்தீங்கன்னா ராயல் டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதை அரைச்சிட்ட பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில், ஒரு பாட்டிலில், ஒரு பிளாஸ்டிக் பாட்டில், கண்ணாடி பாட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இதுவே நமக்கு ரெண்டு மூணு மாதம் வரும். நம்ம வந்து கொஞ்சம் தான் நான் சேர்க்க போகிறோம். இப்போது அடுத்தது வந்து ஒரு முக்கியமான பொருள். ஆனால் இது உங்கள் விருப்பம் தான், நீங்கள் இதை சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்ச் வந்து நான் குங்குமப்பூ எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். குங்குமப்பூ நான் சேர்க்கும் போது அது சூடானா போதும். அடுத்தது அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு. இதை வந்து நம்ம இடித்து இது கூட நீங்கள் சேர்த்து பாருங்கள், ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டுக்கு ஒரு கிடைக்கும். அதாவது ராயல் டேஸ்ட் கிடைக்கும். ஆனால் உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம். நீங்கள் சாஃப்ரான் எல்லாருக்கிட்டையும் இருக்கும்னு சொல்ல முடியாது, உங்கள் விருப்பம் தான். ஆனாலும் இந்த சாஃப்ரான், இந்த குங்குமப்பூ சேர்க்காமலே ரொம்ப நல்லாவே இருக்கும் பிரியாணி மசாலா.
இதை நல்லா இடிச்சிட்டு, ஒன்றும் பாதியமான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இடிச்சிட்டு நம்ம இந்த கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு அளவுகள்லாம் சொல்கிறேன் நான். ஒரு கிலோ பிரியாணிக்கு வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும், ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை. உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன் டேபிள் ஸ்பூனுக்கும் டீஸ்பூனுக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். மற்றபடி நம்ம சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, அப்புறமா பிரியாணி, அப்புறமா குருமா குழம்பு, அதெல்லாம் வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து மட்டன் கிரேவி நான் பண்ணியிருக்கேன், அதில் எவ்வளோ சேர்க்குறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இடிச்சிட்டு இதை சேர்த்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வீட்டிலே இது ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறோம். உங்களால் முடியலன்னா இந்த அஞ்சு ரூபா பேக்கெட் இருக்குது பார்த்தீங்க, ஒரு நாலஞ்சு வாங்கி அப்படியே நம்ம வறுத்து கூட நீங்கள் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக தான் இந்த மட்டன் கிரேவியில் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் கொடுத்து வாங்குறத விட நீங்கள் வீட்டிலே இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக செய்யலாம். Thank you.